ரிஷபராசி நண்பர்களே, ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் உதிப்பதனால் 2ஆம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், குடுக்கல் வாங்கல் அனைத்துக்கும் சிறந்த இடமாக இருக்கும். யாருக்காவது ஜாமீன் போட்டிருந்தாலோ யாருக்கோ குடுக்கல் வாங்கல் வைத்திருந்தாலோ தினசரி வருமானம் சொல்லக்கூடிய அன்றாட செலவுக்கு வரக்கூடிய வருமானத்திற்கு இன்றிலிருந்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கும். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு கொடுக்கறதுக்கும், குழந்தைகளை பற்றி நல்லா சிறந்து படிப்பு கல்வி குறைவாக இருந்தாலும் புதன் வீட்டில் இருப்பதனால் கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்களையும் வரக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகளும் இருக்கக்கூடிய இருக்கும். வீட்டுக்கு ஒரு புது மருமகள், புது உறுப்பினரை செல்லக்கூடிய திருமணம் ஆகாத ஒரு பையனுக்கு ஒரு மருமகள்ங்கிற தன் வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு சிறந்த பலனாக எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புல தான் குரு பெயர்ச்சி அழகாக இருக்கு. மலைக்கு மேலே இருக்கும் பெருமாளுடைய அம்பாளுக்கு போய் எதிர்த்தாப்புல கருட பகவானுக்கு நெய் விளக்கு போட்டு பெருமாளுக்கு ஒரு துளசி மாடம் சாத்தி வந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஊனமுற்றோர்களுக்கு ஒரு 3 பேருக்கு இல்லை ஆன்மீகவாதிகளுக்கு சாமியார்கள் சாப்பாடு அன்னதானம் போட்டு வர மிக சிறந்த பலனாக கிடைக்கும்.